Signature 6 சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, உங்களுக்கு மிகவும் தேவையான தினம் தினம் அரிசி எடுக்கும் அரிசி பானையில் என்ன போட்டு வைத்தால் நமக்கு அரிசி நிறைந்து கொண்டே இருக்கும், நமக்கு அரிசி வீட்டில் எப்பொழுதும் இருந்து கொண்டே இருக்க வேண்டும் என்றால் அரிசி பானையில் என்ன போட்டு வைக்கலாம், அரிசி எப்பொழுது வாங்கலாம், அரிசி மூட்டையாக இருந்தாலும் சரி, நீங்க வேறு விதமாக வாங்கினாலும் சரி, எப்பொழுது வாங்கலாம் என்பதனை பத்தியும் இந்த வீடியோல நாம பார்க்கலாம். அரிசி வாங்குவது வெள்ளிக்கிழமை சுக்கிரஹோரையில் வாங்குங்கள். நிறைய நிறைய வாங்கி கொண்டே இருக்கலாம். அந்த அளவுக்கு பக்குவமாக நீங்கள் வாங்கிய அரிசி வேஸ்ட் ஆகாம நீங்களே சாப்பிடும் அளவிற்கு அது இருக்கும். அப்படி அது வேஸ்ட் ஆகாது. சில பேர் வீட்டுல நிறைய உணவுப் பொருட்கள் வேஸ்டாக போகும். உணவுப் பொருட்கள் உங்க வீட்டுல விரயம் ஆகின்றது என்றால் அங்கே தரித்திரங்கள் இருக்கின்றது என்று அர்த்தம். தெய்வங்களின் ஆராதனை இல்லை என்று அர்த்தம். உணவுப் பொருட்களில் தெய்வங்கள் வாழ்வார்கள். தானிய வகைகள், அரிசி வகைகள், அது நெருப்பில் மூட்டப்பட்ட அக்னி பகவான் சாட்சியாக அந்த உணவுப் பொருட்கள் தயாராகின்றன. அது விரயம் ஆகக்கூடாது. அப்படி விரயம் ஆகின்றன என்றால் அந்த வீட்டில் நல்ல சுபம் இல்லை என்று நாம் தெரிந்து கொள்ளலாம். அப்போ அப்படி ஆகாமல் இருப்பதற்கும் அந்த அரிசி வாங்கும் நேரம் நல்ல நேரமாக இருக்கணும், நல்ல கிழமையாக இருக்கணும். அதை நீங்கள் வாங்கி அரிசி பானையில் கொட்டும் பொழுது எப்படி கொட்ட வேண்டும் என்றால், அதே அந்த சுக்கிர ஹோரையில் தான் நீங்க அரிசி பானையில நீங்க கொட்டணும். அப்படி போட்டு வைக்கும் பொழுது அந்த அரிசி பானையில் என்ன இருக்க வேண்டும் என்றால், ஒரு துண்டு மஞ்சள் இருக்க வேண்டும், ஜாதிக்காய் ஒன்று இருக்க வேண்டும், மாசிக்காய் ஒன்று இருக்க வேண்டும், ஒரு துண்டு வசம்பு இருக்கலாம். அது முழுமையாக இருக்க வேண்டும், உடைபட்டு இருக்கக்கூடாது. இப்போ ஒரு ஜாதிக்காய் என்றால் முழுமையாக இருக்க வேண்டும், மாசிக்காய் என்றாலும் முழுமையாக இருக்க வேண்டும், வசம்பு என்றாலும் உங்கள் விரலில் பாதி அளவு வசம்பு இருக்கலாம். அடுத்ததாக ஒரு துண்டு முடியாத மஞ்சள், விரலி மஞ்சள் அல்லது குண்டு மஞ்சள் சேர்த்துக் கொள்ளலாம். இதை தனித்தனியா போடலாமா, மூட்டை கட்டி போடலாமா என்றால் அது உங்கள் விருப்பம், எப்படி வேண்டுமானால் போட்டுக்கொள்ளுங்கள். இப்படி போட்டு அரிசி பானையில் நல்ல நேரம் பார்த்து அரிசி வாங்கி நீங்கள் வைக்கும் பொழுது உங்களுக்கு அந்த அரிசியினால் வீண் விரயங்கள் ஏற்படாது. அடுத்ததாக என்ன செய்யணும் அப்படின்னா, தினம் தினம் நீங்க உங்கள் சமையலுக்கு அரிசி எடுப்பதற்கு முன் உங்களின் கைகளால் ஒரு பிடி அரிசி எடுத்து ஒரு பக்கெட்ல போட்டு வச்சுக்கோங்க. பக்கெட்டோ டப்பாவோ மூடி போட்ட நிலையில் இருக்கும் பாத்திரத்தில் போட்டு வைத்து விடுங்கள். இதை போட்டுட்டு பௌர்ணமி அல்லது பிரதோஷம் அல்லது அமாவாசை எந்த நாளாக இருப்பினும் அது எவ்வளவு அரிசி சேர்ந்திருக்கின்றதோ ஒரு மாதம் ஒரு முறை அதை எடுங்கள். எடுத்து அந்த அரிசியில் தயிர் சாதம் செய்து கோவிலுக்கு கொடுத்து விடுங்கள். அது மிக மிக உங்களுக்கு முக்கியமான ஒரு விஷயம். இது ஏன் அப்படி நம்ம செய்யறோம் அப்படின்னா, தினம் தினம் நமக்கு நம் வாழ்க்கைக்கு நாம் சாப்பிடும் பொழுது பிறருக்காக தானமாக ஒரு கைப்பிடி அரிசி சேமித்து வைத்து அதை வாரம் ஒரு முறை கூட நீங்க செய்து கொடுக்கலாம். அந்த அரிசியை வாரம் வாரம் நாங்க இந்த அரிசியை செஞ்சு கொடுத்துறோம் அப்படின்னாலும் செய்யலாம். இப்படி நீங்கள் செய்ய ஆரம்பிக்கும் பொழுது உங்கள் வீட்டில் எந்த விதமான தரித்திரமோ, எந்த பண கஷ்டமோ, மன கஷ்டமோ, நோய் நொடியோ எதுவுமே இல்லாம உங்கள் வாழ்க்கை மகிழ்ச்சிகரமாக நீண்ட நாட்கள் வாழ ஆண்டவன் அருள் தருவார். தானம் செய்த கையும், அதாவது கொடை செய்த கைகள் என்றும் ஓய்ந்து போகாது, அது வேலை செய்யும் என்றால், கொடை என்றால் தானம். தானம் செய்த கைகளுக்கு என்றுமே ஓய்வில்லை, உற்சாகமாக தான் இருக்கும். ஆகவே நீங்கள் தானம் செய்து பாருங்கள். நீங்கள் அரிசி வாங்கும் பொழுது இப்படி செய்து பாருங்கள். உங்களுடைய அரிசி பானையில் இதனையெல்லாம் போட்டு பாருங்கள். மிக மிக அற்புதமாக இருக்கும். செய்து பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். இன்னும் ஒரு வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.